இருக்க வரையும் 8 to 9 தவறுனதுக்கு அப்புறம் 10:30
10:30 மணி ஆயிரும். மறுபடியும் 4 மணிக்கு எழுந்திரிச்சோம்.
திரும்ப 4 மணி.
இரவு தூங்கி எத்தனை எவ்வளவு நாள் இருக்கும்?
அது தூங்கினா அந்த 8ஓட முடிஞ்சுச்சு.
அதோட முடிஞ்சு.
அதோட முடிஞ்சுச்சு.
என்ன வேணாலும் எடுத்துக்கோங்கடா. அவே
தம்பிகிட்ட கொடுங்க.
நான் வந்து ஃபஸ்ட்டு கொத்து வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து விவசாய வேலை செஞ்சிட்டு இருக்கேன்.
ஓ.
5 மணிக்கு ஏஞ்சி 8 மணி வரையும் பார்ப்பேன். அப்புறம் சாயங்காலம் 5 மணிக்கு தான் வருவேன். 5 மணிலேருந்து 8 மணி வரையும் நைட்டு வேலை இருக்கும்.
காலையில விவசாய வேலை, சாயந்தரம் கொத்து வேலை.
கொத்து வேலை.
ஒரு நாளைக்கு 6 மணி. ரெண்டுல எது ரொம்ப கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு?
கொத்து வேலை தான் எங்களுக்கு கஷ்டம்.
கொத்து வேலை தான் சிரமம்.
அது
அப்பா அப்பா
அதில் வந்து நம்மள சீப்பாக நினச்சிப்பாங்க வேலை செய்கிறப்ப. குடும்ப கஷ்டத்தினால போகிறேன். நான் அப்பா வந்து 5th தவறிட்டாரு.
என்ன வருமானம் கிடைக்குது உங்களுக்கு?
கம்மி தான். விவசாய வேலை வந்து 100 ரூபா. கொத்து வேலையும் அதே மாதிரி 100 ரூபா தான் தருவாங்க.
தம்பிட்ட கொடுங்க.
டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கேன். சிக்ஸ்த்துலேருந்து வாழைக்காய் ஜாம் இருப்பேன்.
வாழைக்காய் தாறு.
ஆமாம்.
அது ரொம்ப கனமா இருக்காது?
அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். தூக்கம் ஆமாம்.
வெயிட்டாக தான் இருக்கும்.
தலைக்கெல்லாம் கிடுக்குன்னு ஆட ரொம்ப ஆடி இருக்கும்.
ஸ்கூல் காலேஜ் போயிட்டு வந்தா?
இல்லை, சிக்ஸ்த்தில் படிக்கும்போது காலேஜ் ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வந்து போவேன். சின்ன வயசுல தூக்கும்போதெல்லாம் கழுத்துக்கெல்லாம் ஆடும், கைக்கெல்லாம் உதறும், ரொம்ப இதாகும், கிடுக்குன்னு ஆடிடும். ஆமாம். திடீர்னு கீழே போட்டுருவேன். கீழே போட்டால் அங்கே வெளியே கொண்டு போய் ஏசுவாங்க.
ஆ இறக்கி இறக்கிடுவோம். எடுத்துருங்களேன், எடுத்துருங்க. நீங்களே வாங்களேன். யாராவது இங்கே சிட்டி பசங்க தானே நீங்கள்? உங்கள் ட்ரெயின் எடுத்துருங்க, எடுத்துருங்க, எடுத்துருங்க. பாவம் அவனுக்கு. முடியல, கஷ்டம்தான். எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
பயமா இருக்கு. வச்சிருக்கதே.
ஆமாம், வச்சிருக்கேன்.
எவ்வளவு தூரம் நடக்க முடியும்னு நினைக்கிறீங்க தூக்கிட்டு?
ஒரு 5 ஸ்டெப் நச்சாலே கஷ்டம் தான்.
5 ஸ்டெப்.
பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
சமைக்கவும் செய்வீங்க. வேலை பார்த்துட்டு எப்படி படிச்சீங்க? என்ன எவ்வளவு நேரம் வேலை பார்ப்பீங்க கடையில?
மத்தியானம் 2 மணிலேருந்து நைட்டு 11 o'clock ஆகிடும்.
வேலைக்கு வந்துடுவேன்.
நடுவில் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஒரு கேப்லாம் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க? ஒரு கொஞ்சம் டைம் கிடைச்சா?
தூங்கிடுவேன்.
இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க?
படிச்சு ஒரு பொசிஷனுக்கு போனால் இந்த இதெல்லாம் மறந்துடும். ஸோ அதுக்காக நம்ம வேலைக்கு போகணும்.
இப்போ மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம். நீ அவனோட எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி.
மாமா என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஆர்ஃபனேஜ் இருக்குல்ல, அதில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க திருநெல்வேலியில். இருந்தாலும் இன்னும் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கஷ்டமாக இருக்குது.
ரெண்டு அக்காவுமே எனக்கு ரெண்டு அம்மா மாதிரி தான் சார். ஏன்னா நான் அம்மாவை பார்த்ததில்ல. அம்மா இருந்தால் இப்படி தான் இருந்திருப்பாங்கன்னு நான் அக்காவை பார்த்துப்பேன்.
பேசுறதை கேட்குறப்ப தான் கஷ்டம்னு வாழ்க்கையை நினைக்கிறவங்களுக்குலாம் தோணும், நம்மளாம் வாழ்க்கையில் கஷ்டமே படலை அப்படின்னு.